வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிருக்கு. ஒரே நாளில் குறிப்பாக 22 தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4500 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் வந்து $2920 மேலே உயர்ந்தது பார்த்தீங்கன்னா இப்போ $2880 கீழே சரிஞ்சு காணப்படுது. இப்படி சரிஞ்சு காணப்படுற காரணத்தால் இதை சார்ந்து நம்மளுக்கு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலைக்கு மாற வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலை மாதிரியே கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 108 ஆகும். 1 கிலோ பார் வெள்ளியோட விலை 1,08,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவு தான் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. 1,09,000லேருந்து 1,02,000லேருந்து 3,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,749 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் நாளையும் கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. 8 கிராம் 70,000க்கு மேலே இருந்தது இன்னைக்கு ஒரே நாளில் 69,992 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 70,000லேருந்து 67,500 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளையில நம்ம வந்து அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,020 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரிஞ்சு நாளைக்கு வந்து 8,000 கீழே வர வாய்ப்புகள் இருக்கு. இன்றைக்கே வந்து வந்து ஒரு கடுமையான சரிவில் தான் காணப்படுது. மீண்டும் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல் 22 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64,160 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது நாளை வந்து பார்த்தீங்கன்னா 64,000 கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம், வாரத்தோட தொடக்கத்தில் வந்து அதிரடியான ஏற்றத்தையும் வாரத்தோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான சரிவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா அதுக்கு வந்து உலக சந்தையும் ஒரு வழியை கொடுத்துருக்கு. அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. 8 கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு 65,000லேருந்து குறைந்தபட்சமாக 60,050 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. கடந்த 5 ஆண்டுகளில் நமக்கு ஜிஇ வெர்னோவா பங்கின் விலை 1000% மேல் உயர்ந்துள்ளது. கடந்த ஓராண்டில் இந்த நிறுவனத்தின் பங்கு முதலீட்டாளருக்கு பணத்தை 43.63% பெருக்கியுள்ளது. நேற்று மும்பை பங்குச் சந்தையில் வர்த்தக முடிவில் இப்பங்கின் விலையானது நமக்கு ரூபாய் 1385 ரூபாய் 30 பைசாவாக இருந்தது. இதுபோல் பங்குகளில் முதலீடு செய்தால் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும்.